வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கில் இருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இந்த வீடியோ யாருக்குன்னா, இரத்த கொதிப்பு, இரத்த குழாயில் வீக்கம், இரத்த குழாயில் அடைப்பு, புற்றுநோய், புற்றுநோய் பெண்களுக்கு கருப்பை புற்றுநோய், அப்புறம் மார்பக புற்றுநோய், அப்புறம் ஆண்களுக்கு புராஸ்டேட் புற்றுநோய், சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த வீடியோங்க. இது மட்டும் இல்லைங்க, பல நோய்களில் இருந்து அதன் தீவிரத்தை போக்கும். அதே சமயம் அந்த நோய் நம்மளை தாக்காமல் இருக்கவும் ஒரு அற்புதமான ஒரு பொடிங்க. இது மாய மந்திர பொடி இல்லைங்க, மருத்துவ குணம் நிறைந்த காக்கும் அற்புதமான பொடிங்க. ஆமாங்க, எளிய முறையில் நாமளே வீட்டில் செய்யலாம். மாலைக்கண் நோய் பிரச்சனையை அழகாக இது சரி செய்ய உதவுகிறது. அது மட்டும் இல்லைங்க, நீரிழிவு நோயாளிகளுக்கு குறைய வருவதை இது தடுக்குது. காலில் வந்து உங்களுக்கு மருத்து போகும், அதெல்லாம் இது அழகாக தடுக்குங்க. காயத்தை விரைந்து ஆற்றுங்க. இரத்தப்போக்கை கூட இது கட்டுப்படுத்துது. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரத்த குழாயில் அடைப்பு, அதாவது இரத்த குழாயில் உள்ள கொலாஸ்ட்ராலை கூட இது கரைக்குது. ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, புற்றுநோய், இதை புற்றுநோய் செல்களை வந்து இது அழிக்குது. அதே சமயம் ஆரோக்கியமான செல்களுக்கு எந்த தீங்குமே இது விளைவிக்காது. பொடியை சாலட்டில், ஜூஸில்,
நம்ம சமையலில் கூட பொரியலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு கீழே இறக்கிட்டு கூட இதில் அழகாக தூவி விட்டு அப்புறமா கூட பரிமாறலாம். ஏதோ ஒரு விதத்தில் உள்ளுக்கு அது போகுது, நல்ல விளைவை கொடுக்குது.
அதாவது நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, இதய சம்பந்தமான நோய், அதாவது இந்த இரத்த அடைப்பு, ஹை பிபி, அந்த அந்த பிரச்சனை இது எப்படி சரியாகுதுன்னா, முக்கியமாக இதில் வந்து ஊட்டச்சத்து, ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டு இருக்குது. விட்டமின் இ பார்த்திங்கன்னா அதில் ஐம்பது சதவீத விழுக்காடு ஜாஸ்தியாகவே இருக்குது. விட்டமின் சி வந்து இருபது மடங்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் இது இத்தனை அந்த இதய நோய்களையெல்லாம் தடுச்சனை இருக்கிறவங்களும் இதை வந்து, அதாவது இந்த இரத்த கொதிப்பு, அடப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக இதை வந்து அவங்களுடைய ஜூஸில் எதுலேயும் நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டே வரும்போது அது ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. ஆக்சிஜனேற்ற நொதிகளினுடைய அளவை அதிகரிக்குது. அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த நொதிகளினுடைய செயல்பாட்டையும் துரிதப்படுத்துகிறது. இதுதான ஆண்களுக்கு வருகின்ற அந்த புராஸ்டேட் புற்றுநோய் வராமல் தடுப்பதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. ப்ரோ ஆந்தோசயனிட்டின்கள் இதில் நிறைஞ்சி இருக்குது. முக்கியமாக நார் சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி புரத சத்து, பீனால்கள்லாம் இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்துது. இந்த புரோந்தோசயனிட்டின்கள் இதய குழாய், அந்த பெருந்தமனி தடித்து தோல் அழற்சி, இது எல்லாமே அழகாக தடுக்குது. இந்த விதை கடையில் விற்காதுங்க. இது பழம் நம்ம வாங்கும்போது அதிலேருந்து நம்ம சேமித்து எடுத்து வைக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு இது என்ன விதைன்னு தெரிஞ்சிருக்கும், நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இது என்ன விதைன்னு சொல்கிறதுக்கு முன்னால் முதல்ல இந்த விதையை நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாமே. வாங்களேன் அரைக்கலாம். நல்லா காஞ்சி இருக்கணும், ஈரம் நல்லா அரைச்சிருக்கு. இது வந்து திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நம்ம வாயில் அப்பயும் கடுக்கு கடுக்குங்கும்போது வேஸ்ட்டாக நம்ம துப்பிடுவோம். அதனுடைய ஃபுல் பயன் நமக்கு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். ஸோ அதனால் நான் இப்போ இதை என்ன செய்கிறேன் அப்படின்னா, முதல்ல ஒரு தடவை அரைச்சி எல்லாத்தையும் கொட்டி திரும்ப ஒரு தடவை நல்லா அதை வந்து ஜல்லிச்சு திரும்ப அதை அந்த கப்பியை ஒரு தடவை போட்டு நல்லா ஃபைன் பொடியாக அரைக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப அதை ஒரு ஒரு இதை கூட வேஸ்ட் பண்ணாமல் இங்கே பாருங்கள், நான் திரும்ப அதை ஜல்லிக்கிறேன். ஜல்லிச்சு எடுக்கிற ப்ராசஸ் ஒரு அஞ்சாறு தடவை கூட நடக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு பொடி நைஸாக கிடைக்கணும் அப்படிங்கிறனால நான் நல்லா பாருங்கள், நல்லா நைஸாகவே இருக்குது பாருங்கள். இந்த இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நான் திரும்ப திரும்ப பாருங்கள் எவ்வளோ கப்பி நிற்கிது. இதை வேஸ்ட் பண்ணாமல் திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நான் சொன்ன மாதிரி இது ஒரு அஞ்சாறு தடவையாவது இந்த ப்ராசஸ் நடக்கும். அது கொஞ்சம் நாம் பொறுமையாக இருந்து செய்யணும். இப்போது நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஜல்லிச்சு எடுத்திருக்கேன், அவ்வளோ நைஸாக இருக்குது. இப்போ இதை நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நல்லா போட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நமக்கு தேவையான போது நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். முன்னால் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் ஜூஸ் ரெடி பண்ணுறதுல இந்த பொடியை நான் ஆட் பண்ணியிருப்பேன். அப்போவே நான் சொன்னேன் இது என்ன பொடி அப்படிங்கிறத ஒரு ஃபுல் வீடியோவாக நான் விரைவில் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நான் இப்போது அந்த வீடியோ, அதாவது இந்த பொடி எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத ஃபுல் வீடியோவாக இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓ, இது என்ன விதைன்னு தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஆமாம், அதுதான் திராட்சை விதை. தட்டில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு அதில் இந்த விதையுள்ள இந்த பன்னீர் திராட்சையை நான் அப்படியே இப்போ வந்து தண்ணியில் போட்டு ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் அது விட்டுடுறேன். அப்போது அதில் இருக்கிற அந்த மெடிசன்ஸ், மேலே இருக்கிற அந்த மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அது தெரியுது பார்த்தீங்களா வெள்ளை வெள்ளையாக. ஸோ இதெல்லாம் அதில் இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிடும். இப்போது அதெல்லாம் க்ளீன் பண்ண பிறகு இப்போ நான் அந்த பழத்தை எல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு இப்போது முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன செய்கிறேன்னா கையாலேயே அதை நல்லா பிசைஞ்சு விடுறேன். அப்படி நம்ம பிசையும் போது அதில் நிறைய விதைகள் வெளியில் வரும். அதுக்கப்புறம் அந்த சாறை தனியாக எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இப்படி பிதுக்கி எடுக்கும்போதே விதைகள் வரும். நம்ம மிக்சியில் போட்டோன்னா அது ஒன்றும் பாதியமாக போய் வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த ப்ராசஸ் செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் எல்லா விதையுமே சேகரித்து எடுத்திருக்கேன். ரொம்ப சுலபமாக தான் வரும். கையில் அப்படி அமுக்குனிங்கனாவே அதில் வந்துடும். இந்த மாதிரி எல்லா விதையும் நல்லா எடுத்து அதை திரும்ப ஒரு தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சிட்டோன்னா நல்லா க்ளீனாக காஞ்சிரும். காஞ்சிட்ட பிறகு தான் அதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அதை அரைக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா விதையும் இது மாதிரி தான் நான் இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த பழத்தை அப்படி இந்த பழமும் ஒன்றும் வேஸ்ட் ஆக போகிறதில்ல. நம்ம இதை விதையை எடுத்துகிட்டு இந்த பழத்தை நல்லா ஜூஸ் அடிக்க போகிறோம். ஜூஸ் அடிச்சுட்டு இந்த அடுத்து இனி வ செய்யக்கூடிய அந்த ஜூஸ்லேயும், அதாவது இந்த கிரேப் ஜூஸில் கூட நம்ம இந்த விதையை பொடி பண்ணி வச்சுட்டு அதை ஒரு ஸ்பூன் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது இந்த பொடியை ரெடி பண்ணிவிட்டு சாலட்டு அப்புறம் ஜூஸு எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு இப்போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த விதையை வந்து பொடி பண்ணிவிட்டு நான் இப்போ வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டேன் ஒரு நாள். இப்போ உங்களுக்காக இதை போட்டு காட்டுறேன். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் இது. இந்த நெல்லிக்காய் ஜூஸில் நான் இப்போ ஒரு ஸ்பூன் இந்த பொடியை போடுறேன். போட்டு இதை வந்து இது ஆக்சுவலாக நான் தேன் விட்டு கலந்துருக்கேன் இந்த ஜூஸு. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து வந்து ஊற வச்ச அத்திப்பழம், ஊற வச்ச திராட்சை, ஊற வச்ச பூசணி விதை, அப்புறம் வந்து வால்நட்டு பாதாம் ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் உங்களோட விருப்பமாக ஆட் பண்ணுறது. நீக்கின பேரிச்சம்பழம் அதை இப்போ போடுறேன். அதுக்கப்புறம் இந்த ஊற வச்ச எல்லாத்தையுமே இதில் இப்போ போட்டு நல்லா நட் ஜூஸ் வந்து நம்மளோட விருப்பம் தான், எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்புக்கு நீங்கள் தேன் வேணாலும் ஆட் பண்ணலாம், இல்லை வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எது வேணாலும் உங்களோட விருப்பம்தான். நான் வந்து இங்கே நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதில் இது கூடயே நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமும் ஆட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, உங்கள் விருப்பம்தான். ஸ்வீட் கொஞ்சம் கூடுதலாக வேணுங்க, அதனால் நான் ஒரு தாராளமாக நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்தே போடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியை நல்லா நிறுத்தி நிறுத்தி இப்போ பாருங்கள் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது ஃபில்டர் கூட பண்ண. இந்த கடைசியாக வந்து இந்த பொடியை, அதாவது இந்த திராட்சை விதை பொடியும் ஒரு ஸ்பூன் நல்லா ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து இது பாதாம், அப்புறம் ஊற வச்ச அந்த பூசணி விதை எல்லாமே போட்டு நாட்டு சர்க்கரையும் அதில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதை கடைசியாக அந்த திராட்சை விதையோட பொடியை அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை முதல்ல தான் அப்படியே போட்டு குடிக்கணும் இல்லைங்க, சும்மா ஒரு பொடியை கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுட்டு அப்படியே தண்ணி கூட நம்ம குடிச்சிக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நமக்கு எப்படி குடித்தாலும் அதனுடைய சத்து நமக்கு உள்ளே போய் சேரணும், நமக்கு அதுதானே முக்கியம். அதனால் இதை வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி பொரியல் எது செஞ்சாலும் சரி அதில் கீழே இறக்கி வச்சு அதில் கொஞ்சம் ச லேசாக தூவிட்டு அதுக்கப்புறம் கூட அதை சாப்பிட்லாம். வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்களோட சேனலான kitcha's framing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.